திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிய முதலாம் திருமுறையில் 130வது பதிகம் திருவையாறு பதிகம். மழை வேண்டி பாட வேண்டிய பதிகம். இப்பதிகத்தின் பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி. திருச்சிற்றம்பலம்.
புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டை மேலுந்தி. புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டை மேலுந்தி. அலமந்த போதாக அஞ்சேலென்றருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்றஞ்சி. சிலமந்தி அலமந்து மரமேறி முயில் பார்க்கும் திருவையாறே. ஏ அன்னமலி பொழில் புடை சூழ் ஐயாற்றம் பெருமானை அந்தன் கழி. மன்னிய சீர்மறை நாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவை பத்தும் இசையும் கால் ஈசன் அடி ஏத்துவார்கள். தன்னிசையோட் அமருலகில் தவநெறி சென்றெய்துவார் தாழாதன்றே. ஏ
திருச்சிற்றம்பலம்.